அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Jolly_man_SUCCESS_man. நேற்று சாயந்தரமாக வயலுக்கு போய்கிட்டு இருக்கும்போது ஒரு கரையாம்புத்து பார்த்தேன். அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு கொஞ்சம் உத்து பார்த்தா பாருங்கள், கட்டிங் ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. அதாவது அந்த மழைக்காலங்கள் வருதுல்ல, அதனால் அந்த உணவுப் பொருட்களை வந்து சேகரித்து சேமிக்கிற வேலை தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் வேலை ரொம்ப பயங்கரமாக நடந்துகிட்ருக்குன்னு பாருங்க. கட்டிங் பண்ணுறது ஒரு ஆள், அதை கொண்டுட்டு போய் அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு ஆள். பாருங்கள் எவ்வளோ இதை கட் பண்ணி வச்சுருக்குன்னு பார்த்தீங்களா. அந்த இது வேலை எவ்வளோ வேகமாக நடந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். போகும் வரவும் போக வரும் அங்கே பாருங்க, எடுத்துகிட்டு போகிறத பார்த்தீங்களா. இதை ஃபுல்லாக கட் பண்ணி அந்த இது கோரைப்புல், இந்த கோரைப்புல்லை தான் அப்படி கட் பண்ணி வச்சுருக்காங்க. வெறும் கோரைப்புல்லாக பார்த்து அதை அப்படி பிளேடு போட்டு அறுத்த மாதிரி இருக்கு பாருங்க. இதாக கொண்டு வந்து சேர்க்குற இடம். வச்சுட்டு போயிட்டாங்களா. இப்போ வெளியே இருக்கிற ஆள் இது உள்ளே கொண்டு போகிறது. அங்கே கட்டிங் பண்ணுறது ஒரு ஆள், அங்கேருந்து கொண்டு வர்றதுக்கு ஒரு ஆள், கொண்டு வந்து இங்கே வச்சதுக்கப்புறம் இதை வீட்டுக்குள்ளே அவங்க வீட்டுக்குள்ளே கொண்டு போகிறதுக்கு ஒரு ஆள். டீம் ஒர்க்கு தான். டீம் எப்படி போகிற வேகத்தை பாருங்கள். இதிலேருந்து நம்ம எடுத்துக்கலாம், நம்மளும் நல்லா உழைக்கிற காலகட்டங்களில் உடம்புல உழைக்கிறதுக்கு தெம்பு இருக்கும்போது சேமித்து வச்சுக்கிறணும் அப்படிங்கிறது. இங்கிட்ட ஒரு குரூப், ரெண்டு குரூப்பாக போட்டி போட்டு அறுத்து சேமிச்சுக்கிட்டு இருக்காங்க. மழைக்காலங்களில் வெளியில் வர முடியாது. அப்போ இந்த உணவுப் பொருட்களை அவங்களுக்கு சாப்பிட்டுக்கிறதுக்கு இந்த நேரத்தில் ஏதாவது இந்த ஓனாய் எதுவும் பார்த்துச்சுன்னா எல்லாத்தையும் பறிச்சு தின்னுட்டு போயிடும். கோழி ஏதாவது பார்த்தா. நன்றி.